அரசு துறைகளில் காணப்படும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு பணியிடங்கள் சிறப்பு ஆட்சேர்ப்பு முகாம் மூலம் நிரப்பப்படும் என்று சட்டப்பேரவையில் அறிவிப்பு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் அரசு துறைகளில் ஆதிதிராவிடர் பழங்குடியினருக்கான, அதாவது எஸ்சி எஸ்டி குறைவு பணியிடங்களின் எண்ணிக்கையை உறுதி செய்வதற்கான குழுவை அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான அரசாணை ஏற்கனவே வெளியிடப்பட்டது. அதன்படி அரசு துறைகளில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான குறைவு பணியிடங்களின் எண்ணிக்கை உறுதி செய்வதற்காக அரசு துறை உயரதிகாரிகளை கொண்ட குழு அமைக்கப்படுகிறது. இந்த குழுவின் தலைவராக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை செயலர் க. லட்சுமி பிரியா செயல்படுவார் எனவும், சட்டத்துறை இணைச் செயலாளர் அன்பு சோழன், மனிதவள மேலாண்மைத்துறை இணைச் செயலர் பி ஆர் கண்ணன் ஆகியோர் உறுப்பினர்களாக செயல்படுவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு குறைவு பணியிடங்களை துறைகள் வாரியாக ஆய்வு செய்து பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்குள் தலைமைச் செயலருக்கு அறிக்கை அளிக்கும். இதற்கான ஆலோசனை கூட்டங்கள் தலைமைச் செயலகத்தில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தேழாம் தேதி வரை அனைத்து வேலை நாட்களிலும் மாலையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளொன்றுக்கு ஐந்து அரசு துறைகளைச் சார்ந்த செயலர்கள் அல்லது துறை தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்துக்கான பொருள், கூட்டம் நடைபெறும் தேதி ஆகியன சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார்.